ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனிய நமஹ. ஸ்ரீ வானாச்சல மாமுனிய நமஹ. ஸ்ரீசைல சதயா பாத்திரம் தீபத்யாஜ குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மார்கை ரம்யஜா மாத்திரம் முனிம். சுயபதியான சர்வேஸ்வரனால் மயர்வர மதிரணம் அருளப்பெற்ற ஆழ்வார்கள், அந்த ஆழ்வார்களின் வழியில் வந்த ஆண்டாள் நாச்சியார். அர்த்த பஞ்சகங்கள் என்று நம் ஆச்சாரியால் போற்றப்படும் மிக்க இருநிலை மெய்யாமைநிலை தக்க நெறி தடை புருஷார்த்த சுரூபம் உபயஸ்வரூபம் என்பவையெல்லாம் ஸ்பஷ்டமாக விளக்கும் திருவாய்மொழி மட்டுமல்லாமல் ஆழ்வாருடைய திவ்ய சுக்திகள். அதன் வழியே வந்த ஆண்டாள் நாச்சியாரும் முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்றும், இதற்கு முன்னே மார்கழி நீர் ஆடுவான் என்று மார்கழி நீராட்டத்தை, அதாவது எம்பெருமானுடைய சம்ஸ்லேஷத்தை அதுவே பரம புருஷார்த்தமாக கொண்டாடினாள் ஆண்டாள். அடைய வேண்டிய விஷயத்தை பறை என்றும் அதை கொடுக்கக்கூடியவன் நாராயணனே என்றும் முதல் பாசுரத்தில் அறுதியிட்டு அதை 28ஆம் பாசுரத்தில் உபாயத்தை விளக்கவும், 29ஆம் பாசுரத்தை அடையப்போகும் அந்த பறை என்பதை விளக்கவும் முற்படுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். மார்கழி நீர் ஆடுவான் என்று நோன்பை பிரசங்கித்து அதுக்கு உபகரணாயிருப்பன சங்கங்கள் முதலானவத்தையும் சூடகமே தோல்வழி என்று விரதம் தலை கட்டினால் அலங்கரிக்கும் உடுக்கைக்கும் என்னெல்லாம் அதெல்லாம் முடிச்சா கீழ் இரண்டு பாட்டாள். கீழ் இரண்டு பாட்டாள்னா மாலை மணி வண்ணா சூடகமே தோல்வழிய கூடாரை வெல்லும் பாசுரத்துல. அணியாட்சியர் சிந்தில் கோடார் என்று இவர்கள் நெஞ்சிலே கலக்கம் ஓனாகையால் அவன் உங்கள் அபிசந்தி வலுவென்று தோற்றிருந்தல்லை. நீங்கள் சொன்ன இன்னும் மேல் சொல்லுமை உண்டாகிலும் நாம் தருமணத்தில் நீங்கள் நின்ற நிலைதான் அறிந்து கொள்ள வேணும். அதாவது அணியாட்சியர் சிந்தைகள் குழகனார்னு இவர்கள் சிந்தையுள்ள எம்பெருமான இன்னும் நெருக்கிறான் கண்ணன். அவனுக்கு தெரியும், உள்ளுவார் உள்ளித்தெல்லாம் என்ன அவனுக்கு எல்லாம் மனசுல இருக்கிறதா தெரியும். அதனால நீங்க வரதான் வரதான்றாள், பறை பறைன்றாள். சரி, உங்க நிலை என்ன? நீங்க எவ்வளவோ கேட்கறேன், நானும் கொடுக்கறேன், அதுக்கான பிரயத்தனம் பண்ணேடா, உங்கள்கிட்ட இருக்கிறது என்ன, நீங்க என்ன ஆசைப்படுறீங்க?
என்ன அவன் கேட்கிறான். நீங்கள் நின்ற நிலை தன்னை அறிந்து கொள்ள வேணும். பேரு உங்களது ஆன பின்பு நீங்களும் சிறிது எத்தனித்திருக்க வேண்டும். பேரு அதாவது உங்களுக்கு பலன் கிடைக்கணும்னா நீங்களும் சில பிரயத்தனம் பண்ணிருக்கணும். அது கூடலாக நீங்கள் அனுஷ்டித்த உபாயம் ஏதேனும் உண்டு? அதனால் நீங்க சொன்ன அனுஷ்டித்த வழி ஏதான உண்டா? பறை பறைன்னு கேட்கிறே என்று எம்பெருமான் கேட்க ரொம்ப சம்பிரதாயத்துக்கு முக்கியமான பாசுரம் அது. எங்கள் அளவு கண்டாய்க்கு சில சாதனம் கொண்டு என்று சொல்லும்படி இருந்ததோ, நாயனார் எடுத்த எடுப்பிலேயே நம்ம சம்பிரதாயத்தை விளக்கிறார். ஆரம்பத்திலேயே நேரிழையீர் செல்வச் சிறுமீர்கள்னு பார்க்கணும். அதற்கு மேலே எம்பெருமானையே உன்னையே அரித்தித்து வந்தோம் தான் சொல்றான். வேற எதையும் பாலிக்காதவர்கள், எம்பெருமானையே உபாய உபயமாக நினைப்பவர்கள் பிராட்டி புருஷகமாகவும் ஆச்சாரிய நாயக நாயக ஆச்சாரியன் புருஷகாரமாகவும் ஆச்சாரியனை முன்னிட்டும் உந்து மத கழித்தன் குத்து 30ல நப்பெண்ணை பிராட்டி புருஷகாரமாக எம்பெருமான ஆசிரியை கிழிந்தவர்கள். அப்பேற்பட்டவர்கள் வேற ஏதாவது சம்பிரதாயத்தை விட்டு வேற இடத்துல கர்மயோகம் பண்றேன், ஞான யோகம் பண்றேன், இல்ல பக்தி யோகம் பண்றேன் இழிவார்களோ என்ன? ஏன்னா முன்னாடியே பார்த்தோம், இந்த மற்ற உபாயாந்திரங்களில் இழிவது சொரூபத்துக்கு சேராது. பக்தியில் அசக்தனுக்கு என்ற ஸ்ரீவத்ரபோஷ்ண திவ்ய சாஸ்திரத்துல அசக்தன்னா நம்மளால முடியாதுன்னு மட்டும் இல்லை, சொரூபத்துக்கும் சேராது என்பதை நன்றாக உணர்ந்தவர் இவர்கள். அதனால எங்களை பார்த்தா அவனுக்கு என்ன அப்படி தெரியறதான்னா, எங்கள் அளவு கண்டாய்க்கு சில சாதனங்கள் உண்டோ என்று சொல்லும்படி இருந்ததோ, தங்கள் சுரூபம் இருந்தபடி அறிவித்து கேவலம் தயா விஷயம் என்னும் இடத்தை எவ்வளவு இடத்துல எம்பெருமான் அருளையே பார்த்திருக்கிறோம் என்றெல்லாம் தெரிவிக்கிறார்கள். அதான் ஆழ்வாரும் மயருட மதிரலும் அருளினன் எவனவன் துவக்கத்திலே தெரிவிக்கிறார். தயா விஷயம் என்னும் இடத்தை திருவள்ளம் பத்தினி எங்கள் காரியம் செய்ய வேண்டும் என்று தங்கள் உபாய சூன்யத்தை விண்ணப்பம் செய். இந்த பாசுரத்திலையும் அதனால்தான் தங்கள்கிட்ட எந்த உபாயமும் அனுஷ்டிக்கலை, எம்பெருமானையே பரிபூர்ணமாக விஸ்வசித்து வந்தோம், அவனே உபாயமாக என்பதை வெளியிட சம்பிரதாய விஷயத்தை வெளியிடுறான். எல்லா பிரபலனுக்கும் இது ரொம்ப முக்கியம். போத்தியாம் வந்தோம் எம்மேல் விழியாவோ உன்னை அரித்து வந்தோம் என்று தொடங்கி பிராபிய ருச்சி, பிராபிய ருச்சினா அடைய வேண்டிய விஷயம், எங்கள் மேல் விழியாவோ போத்தியாம் வந்தோம் உன்னை அரித்து எம்பெருமானே ஆசைப்பட்டு வந்தோம். அதை எப்படி அடையிறதுன்னா தங்களுடைய கைமுதல் இல்லாமை. நம்ம எம்பெருமான்ட்ட அடையணும்னா எம்பெருமான் உபாயம் மாத்தணும்னா நம்மள்ட்ட என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாம். அந்த ஒன்றும் இல்லை என்பதை தெரிவிக்கிறாள் ஆக்கின் சின்னம் கைமுதல் இல்லாமை.
யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்னவாறே. அந்த வருத்தங்களை, வந்த காரியம்னா காலங்காத்தால் எழுந்து நோன்பு நோத்து அந்த இடையர்கள்ட்ட அனுமதி வாங்கி 5 லட்சம் கொடிகளை ஒரு ஒருத்தராக எழுப்பி வந்தார்கள். நம்பி மூத்த பிரானை எழுப்பி, நந்தகோபரை எழுப்பி, பிராட்டி மூலியமாக யசோதா பிராட்டி எழுப்பி, பிராட்டி மூலியமாக ஆசிரித்து, அதெல்லாம் பார்க்காம உங்கள்கிட்ட ஏதாவது உபாயம் உண்டான்னு கேட்கறது என்னன்னா இருக்கிறதெல்லாம். யாம் வந்த காலம் என்று வந்த வருத்தங்களை ஆராய்ந்த அகவாயில் ஏதேனும் சாதனம் உண்டா, கிடப்பன செலவுண்டோ என்று ஆராய்ந்தான். உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா மனசுல, ஏதாவது நீங்க பண்ண உண்டா? வாஸ்தமா இவன் என்ன பண்ணா, நின்னருளே புரிந்திருக்கிற எங்களுக்கு. பெரியாழ்வார் பெண் பிள்ளை என்னோ சென்னிவங்களை சொல்றா, நின்னருளே புரிந்திருந்தேன், உன் அருளையே பார்த்திருக்கேன். இவாள் என்ன சொல்றா, இறங்கு, யாம் இன்று வந்தோம் இறங்கு, எம்பெருமான கிருபைக்கு கிருபையே வேண்டினார்கள். 24ஆம் பாசுரத்துல அருள் என்று 26ஆம் பாசுரத்தையும் தெரிவிச்சார். அந்த அருளுக்கு பிரதிபந்தமாக கிடப்பன ஒன்றுமில்லையே என்று சர்வகனே ஒன்றில்லாமையை யாதார்த்த அதாவது எம்பெருமான் கிருப பண்றதுக்கு எது தடைன்னா, நம் வேற ஒரு உபாயத்தை பற்றி அவன் அருளையும் பத்தினா அந்த உபாயத்தை வச்சுக்கொண்டு போயிடுவான். அதனால்தான் நெறி காட்டி நீ கூதியோன்னார் சுவாமி நம்மாழ்வாரும். பிரபத்திக்கு பிரம்மாஸ்திரத்துக்கு சணல் கயிறு போற பிரபத்தியும் பிடிச்சிட்டு மற்ற இதரோபாயங்களையும் பத்தினால் பிரபத்தியை நழுவிவிடும். எம்பெருமான்ட்ட விசுவாசம் பூர்ணமா இருக்கணும். அதனால எம்பெருமான் அறிய சர்வஜன் அறியன்னு எம்பெருமானுக்கு தெரியாதில்லை, நம்மாத்த வெளியிடணும், வேறு உபாயம் இல்லப்பா நீதான். அதுலதான் ஆழ்வார்லாம் பல இடத்துல களைவாய் துன்பம் களையாதொழிவாய் உலகமண்டு பெறுவாயில் இதுதான் பூர்ணமா சித்தோ. அதனால சுவாமி நாயனார் 6 விஷயங்களை விளக்குகிறார்கள் பிரபத்திக்கு. சித்தோபாய ஸ்வீகாரம் பண்ணும் அதிகாரிகளுக்கு பேத்துக்கு கைமுதலில்லா இருப்பது சத்கர்மம் இல்லை என்கயம். அதனால முதல் நம்பர் 1 முக்கியம். முதல்ல பேற்றுக்கு கைமுதல், வேறு எதுவும் இல்லை கையில் ஆக்கிஞ்சன்யம், யோகிதை இல்லை, தனக்கு யோகியதை இல்லை, தன்னுடைய எவ்வளோ தோஷங்கள் இருக்கு என்பதை தெரிவிக்கும். மூல சுகிருதமான ஈஸ்வரனுடைய அப்புறம் எம்பெருமானுக்கு பரிபூர்ண குணம் ஞான சக்தி குணங்கள் இருக்கின்றதையும் எம்பெருமானுக்கும் நமக்குடைய சம்பந்த ஞானத்தையும் பிராப்தின்னு சொல்வோதான். பூர்வாபதாங்கள் சாமணம், நம்ம எவ்வளோ ஜென்மங்கள் பண்ண அபராதங்களுக்கு அதை தெரிவித்து சமாபனம் கேட்பதும், உபாயபூதனான ஈஸ்வரன் பக்கத்திலே பிராபியத்தை அபேட்சிக்கும். அதனால அந்த எம்பெருமானிடம் அவனே எல்லாத்தையும் கொடுக்கணும்னு அவன்கிட்ட அபேட்சிக்கும். இந்த ஆறும் அதிகாரிகள் ஆகையாலே இந்த ஆறு விஷயங்கள் ரொம்ப ஸ்பஷ்டமா தெரிவிக்கிறார். இது மாதிரி தெரிவித்தவர்கள் உண்டான்னு பார்க்கிறோம். ரொம்ப அழகா சுவாமி நாயனார் தன்னுடைய சைலியிலே ஆழ்வார்கள் இந்த மாதிரி தெரிவித்த இடங்களை தெரிவிக்கிறார். நோத்தனால பிரபத்தின்னு தெரியும். நோத்த நோன்பிலேன் ஆறாமுதே மானை நோக்க நெல்லீர் பிறந்த வாரம் உளவாரம் 5ஆம் பத்து 7ஆம் திருவாய்மை 8ஆம் திருவாய்மை 9ஆம் திருவாய்மை 10ஆம் திருவாய்மை 3 திருவாய்மைகள் அர்ச்சாவதாரத்திலே, கடைசி திருவாய்மை விபவாவதாரத்திலே சரணாகதி. அதுல முதல் சரணாகதி ஸ்ரீவரமங்க நகர் என்னும் நோத்த நோன்பிலேன், நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் என்ன நோன்பிலேன் நோத்த நோன்பிலேன் அறிவொன்னுமில்லேன் என்ன நுண்ணறிவிலேன்றார். ஆக தன்னிடம் கைமுதல் இல்லாமையே ஆழ்வார் தெரிவிக்கிறார். நோத்த நோன்பிலேன் கர்மயோகம் இல்லை, ஞான யோகம் பக்கில்லை என்று. தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் கூட குறிக்கோள் அந்தனவை தன்னை ஒளித்திட்டேன் என் கணில்லை. திருமழிசை பிரானும் குலங்களாய் ஈரண்டில் ஒன்றிலும் பிறந்திலேன், நல்லதான் ஒண்ணுமிலேன் நல்லதோர் அரும் செய்துமிலேன். யாரு தெரிவிக்கிறார்? திருமங்கை ஆழ்வார். பரமாச்சாரன் ஆள வந்தாரும் ந தர்ம நிஷ்டை இல்லை என்று சத்கர்மம் ராயத்திட்டே சொல்லுகிறார். அதனால தங்களிடம் ஒரு கைமுதல் இல்லை, சத்கர்மம் இல்லை என்று வெளியிடுகிறார்கள். ஸ்ரீ பீஷ்ணாழ்வானும் ராவணோ நாம ராவணனுடைய தம்பி வந்திருக்கிற உபஸ்த பீஷ்ணபஸ்திதோ என்று ஜகத்திலே பேர் படைக்கும்படி பறையும் செயலே அப்பேற்பட்ட ராவணனுடைய தம்பி நான் என்று அதை முன்னிட்டு கொண்டு வந்தான். அதனால தன்னுடைய தோஷத்தையும் கைமுதல் இல்லாமையும் தெரிவித்துக் கொண்டே வருகிறார்கள் எம்பெருமான ஆசிரியிக்கும் போது. முதல் சமாச்சாரம் தான். அதுக்கு மேல தன்னுடைய தோஷத்தை தெரிவிக்கும் விஷயங்கள். பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருளின்பம் இரண்டும் வாயிலொட்டி அறுத்தேன் என்று திருமங்கை ஆழ்வாரும் எப்பாவும் பலமும் இவையே சேர்ந்துரைக்கு மனத்தினோர் தூய்மை இல்லை. கர்ம பூய, அதாவது நல்ல சத்தான கர்மம் நாங்க செய்யல அப்படின்றது மட்டுமல்லாமல் தவறான விஷயங்களையும் நாங்கள் இழிந்தோம். எப்பாவும் பலமும் இவையே சேர்ந்து வைத்தேன் பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் நெடுஞ்சொலால் மறுத்த நீசனே நந்தோ என்னெல்லாம் தங்களுடைய நிஷ்கர்ஷத்தையும் முன்னிட்டு ஆசிரியக்கிறார்கள். இரண்டாவது விஷயம். அப்புறம் எம்பெருமானுடைய குணபூர்த்தி அதை தெரிவிக்கிறார். நம்பி கடல் வண்ணா என்றும், நம்பினா பரிபூர்ணன், மாயனே என்று மாயனே எங்கள் மாதவனே சரண்ய என்பாரை கொண்டு ஈஸ்வர குணபூர்த்தியை அனுசந்திப்பார். அதனால எம்பெருமானுடைய குணபூர்த்தியை தெரிவிக்கிறார்கள். அதுக்கு மேல உன் அடியனேனும் வந்து எம்பெருமானுக்கும் நாமனுக்கும் இருக்கிற உறவு, அடிய புகழன் இல்லா அடியேன். எம்பெருமானுக்கு ஏன் எம்பெருமானுக்கு குணபூர்த்தி இருக்கு, நம்மளுக்கு தோஷம் இருக்கு. அவன் குணபூர்த்தியை கொண்டு நம் தோஷத்தை நிறைவு பண்ணலாம். பள்ளமா இருக்கு மேட்டை, பள்ளத்தை மேட்டை கொண்டு நிரப்பலாம். வாஸ்தவம் தான். நம்முடைய விரோதிகள் தோஷத்தெல்லாம் போக்குறதுக்கு ஞான சக்தி இருக்கு, குணம் இருக்கு எம்பெருமானுக்கு. ஆனா எதுக்காக பண்ணோம்னா, நாம அவன் நமக்கு சுவாமி, அவன் நம்மளுடைய சொத்து என்பதால் அந்த உறவை தெரிவிக்கிறார்கள். புகழில் தான் அடியேன் அடியேன் ஆழ்வார் தெரிவிக்கிறார். அதனால்தான் ஆண்டாள் நாச்சியார் உன்னோடு இங்கு உறவு ஒழிக்க ஒழியாது. ஏன்னா நிருபாதிக உறவுன்னு சொல்லணும். ஒரு காரணத்தால் வந்த உறவு இல்லை. இந்த ஆத்மாக்கோ எம்பெருமானுக்கும் சரீர சரீர சம்பந்தம், நவவித சம்பந்தம் இருக்கு. பிதா புத்திரஸ்ய பத்ரு பாத்தியஸ்ய இப்படி ரக்ஷக ரக்ஷஸ்யன்னு பலவிதமான சம்பந்தம் இருக்கு. அதெல்லாம் இயல்பான சம்பந்தம். அந்த சம்பந்தத்தை பார்க்கும்போது பிராப்தி விட முடியாது. அந்த பிராப்தியையும் தெரிவித்து நாயினே செய்த குற்றம் நற்றமாக கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார் திருமழிசை பிரான். பூர்வாபராத்துக்கு சாமணம் பண்ணுவார். அதனால நாயினே செய்த குற்றம் நற்றமாவே கொள், உன்னடிசேர் வண்ணமருளா என்று பூர்வா சாமணம் பண்ணி உன்னடிசேர் வண்ணமருளாயின்னு எம்பெருமான்ட்ட பரம புருஷார்த்தத்தை பிராபியம். அதாவது துவயத்துல இந்த கைங்கரியத்தை பிரார்த்திக்க வேண்டும்ன்ற மாதிரி பிரார்த்திக்கிறார்கள். உபயபூதான நீயே தர வேண்டும் என்று அபேட்சிப்பாரே அதிகாரிகள் இருப்பது. ஆகையாலே இவர்களும் தங்களுடைய ஆக்கிஞ்சன்யத்தையும் அயோக்கியதையும் ஆவிஷ்கரித்து உபாய பூர்த்தியும் தங்கள் பிராப்தியையும், உபாய பூர்த்தின்னா எம்பெருமான்ட்ட எல்லா விதமான சக்தி ஞானம் குணம் இருக்கு. அதுதான் சொல்றார், மாயனே எங்கள் மாதவனே நம்பி என்னெல்லாம் நோத்த நோன்பிலிருந்து ஆக்கிஞ்சன்யம் முதலானவத்தை தெரிவிச்சு நதர்மனிஷ்டோஸ்மி நலந்தான் உண்ணுமிலேன் என்று தங்களுடைய யோகியதை இல்லா தன்மையும் தெரிவிச்சு தங்கள் பிராப்தி அடியேன்னு சொல்லி உன்னோடு இங்கு வரவேல் ஒழிக்க வழியாது என்று தங்கள் பிராப்தியை முன்னிட்டு கீழ்ச்சொன்னத்துக்கெல்லாம் அனுபவித்து சமை கொண்டு, அதனால எம்பெருமான் தான் கீழே எவ்வளோ ஜென்மங்கள் எவ்வளோ தவறு பண்ணியிருக்கோம், அதுக்கு சமாதானம் பெற்றுக்கொண்டு உபாயமாக வேண்டும் என்று அபேட்சிக்கிறார்கள். காரிய நிர்ணய வேலை ஆகியாலும் சர்வஜன் சன்னதி ஆகியாலும் உள்ளபடி சொல்லித்தீர விட்டுக் கொள்ளாத போது புறையறாதீரே. அதனால இப்போ எம்பெருமான சரணாதி பண்ணி காரியம் நடக்கிற வேலை, அதனால எம்பெருமான்ட்ட உள்ளபடி உள்ளதை ஸ்பஷ்டமா வெளியிடுகிறார்கள். அதனால இந்த 6 விஷயத்தை தெரிவிச்சாரே, தங்களிடம் சத்கர்மம் இல்லை, யோகியதை இல்லை, எம்பெருமானுடைய குணபூர்த்தி பிராப்தியாகிய சம்பந்த ஞானம், சாமனம் பண்ணுவதும் உபாயபூதான ஈஸ்வரன் பக்கல் பிராப்தி அபேட்சிக்கையும், இப்படி இந்த 6 விஷயத்தை ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எப்படியெல்லாம் அனுஷ்டித்தார்கள் என்று ரொம்ப ஸ்பஷ்டமாக காட்டுகிறார் சுவாமி நாயனார். ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா வெறும கறவைகள் பெஞ்சன்னு கானம் சேர்ந்தோன்னு எத்தையோ அந்த அர்த்தத்தை சொல்லாமல் இந்த சம்பிரதாய விஷயத்தை தெரிவிக்கிறார். இதுக்கு மேல இதுக்கு ஒரு காரணம் சொல்றான். அதாவது மருத்துவர் டாக்டர்ன்ற பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்றன்ற மாதிரி நிதானஜனான பிஷக்கின் முன்பு வியாதிகிரஸ்தன் தான் பண்ணின அபத்மங்களை சொல்லி அந்த வியாதியை தீர்த்து கொள்ளுமா போலேன்னு எதையும் மறைக்காம ஒழிக்காம மருத்துவரிடம் சொல்லணும். அந்த மாதிரி எம்பெருமாண்டே தன்னுடைய தோஷத்தை சொல்லி அவன்கிட்ட விண்ணப்பிக்கணும். காரணம் என்னன்னா, அவன் தான் மருந்தும் பொருளும் அமுதமும் தானேன்னு பிறவி என்னும் நோய்க்கு மருந்தருவாயிலே மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா என்று அவனே மருத்துவனாய் இருக்கிறான். சரி, மருந்து கசக்குமே சுவாமின்னா இந்த மருந்து மருந்தும் பொருளும் அமுதமும் தானேன்னு போக்கியமாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். அதனால வேவாரா வேட்கனோ என்பதற்கு ஆயர் கொழுந்தாய் மருந்தாம்னு மருந்தாவும் இருக்கான். அப்பேற்பட்டவன் மருந்தாயிருந்து பிரிவின் நோய்க்கு தீர்த்து வைக்கிறான். சரி, அங்க போன அப்புறம் இப்படி மருந்தா இருக்கான்னா இந்த ஆனந்தம்னு இருக்கே, எம்பெருமாடி குணம் வடிவழையை பார்த்தால் அனுபவத்துல ஆனந்தம் வருது. இந்த ஆனந்தம் நமக்காக அல்ல, அது எம்பெருமானுக்காக என்ற எண்ணம் வரவழைக்க வேண்டியது அவன்தான். காரணம், இந்த வடிவழகும் குணமும் படுத்துற பாடு அப்படி இருக்கும். அதனால மருந்தே நங்கள் போக மகிழ்ச்சிக்கு என்று, நோய்களுக்கு மருந்தே என்று அப்படி மருந்தாகவும் இருக்கும், அமுதமாகவும் இருக்கான். சரி சுவாமி, மருந்து ரொம்ப நாள் ஆகுமே வேலை செய்ய, ஒரு மருந்து வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஜெஸ்டேஷன் பீரியட் உண்டுன்னா இந்த மருந்து சித்தோபாயமானத்தால் உடனே வேலை செய்யும். அதனால இப்போதே மெய் நீராட்டு என்கிறார்கள். இப்போதே மெய் நீராட்டு என்று ஆசுகாரியன ஔஷதை, ஆசுகாரினா ஆசுகவி, உடனே வேலை செய்யும் மருந்து ஔஷதமாகியாலே அப்போதே குளித்து உண்ண பண்ணுமேரே, அப்பேற்பட்ட மருந்து என்று ரொம்ப இந்த பாசுரத்தை தெரிவிக்கக்கூடிய கருத்தை ரொம்ப ரொம்ப சங்கரமாக தெரிவித்துக் கொண்டே வருகிறார். இப்படி இந்த பாசுரத்துல ஒரு ஒரு பதத்தையும் ரொம்ப விரிவாக vyakyanam செய்து வருகிறார். மைய கருத்து என்னன்னா, ஆக்கிஞ்சன்யம், அதாவது நம்மிடல் கைமுதல் இல்லாமையும் நம்முடைய தோஷங்களையும் வெளியிட்டு எம்பெருமானையே உபாயமாக பத்துவதை ஸ்பஷ்டமாக தெரிவிக்கும் பாசுரம். நாராயணனே மெக்கே பறை தருவான்னா மற்ற உபாயாந்திரங்களை விட்டு எம்பெருமானே உபாயமாக நினைக்கிறோம். எவ்வளவு தோஷம் இருக்கேன்னா நம்ம தோஷத்தெல்லாம் குறைவில்லாத எம்பெருமான் நிவர்த்திப்பான். அதையும் குறைவன்னும் இல்லாத கோவிந்தா, எங்கள் புண்ணியம் சாபேட்சம் என்று சாவதியம் என்று. அதாவது நாங்க புண்ணியம்னு ஒண்ணு பண்ணியிருந்தா அது ஏதோ ஒரு லிமிட் இருக்கும், அளவு இருக்கும், அந்த புண்ணியம் அழியக்கூடியது. ஆனா எம்பெருமான் கிருஷ்ணன் தர்மம் சனாதனம் எம்பெருமான புண்ணியம் அழிவில்லாது, ஏன்னா குறைவன்னும் இல்லாத கோவிந்தனவன். பலம் கொடுத்தால் குறையும் என்ன ஒண்ணாது, பரமச்சேத்தனமாகியாலே பிரப கர்மத்தாலே தகைப்படும் என்ன ஒண்ணாது. எம்பெருமானாகிய குறைவொன்றும் இல்லாதன்னா கொடுக்க கொடுக்க குறைஞ்சிட்டே இருக்கும் லௌகீகத்துல. ஆனா எம்பெருமான் கொடுக்க கொடுக்க குறையவே குறையாது. காரணம், அது கர்மத்தால் வந்ததன்று, கர்மத்தாலே தகைப்படும் என்ன ஒண்ணாது. சர்வசக்தி ஆகியாலே நிரபேட்சனை பத்தாய் பூர்ணனை பத்தாய் பிரபல பாகங்கள் நான் போக்குகிறேன் என்றது வெறுமனையோ. அதனால எல்லா சர்வ பாவே மோட்சேட்சாமி மாசுகான்னு அவன் சொன்னான். பூர்ணனை பட்ட எவன் பூர்த்தியோ, எல்லா விதமான பூர்ணனவன் குறைவன். அதனால உன் குறைவில்லாமையை எங்கள் குறையிட்டு நிறைவு ஒக்கவிட்டுக் கொள்ள மொத்தனை. அற்புதமான பங்கி. ஒரு மேடு இருக்கு, பள்ளம் இருக்கு, அந்த மேட்டை கொண்டு பள்ளத்தை நிரப்பலாம் இல்லையா? எம்பெருமான் குறைவில்லாம இருக்கா, எங்கள்கிட்ட எவ்வளவு தோஷம் இருக்கு, அதை நிரப்பலாம் என்றோ குறைவில்லாமையை எங்கள் குறைவிலே இட்டு நிறுவி ஒக்கவிட்டுக் கொள்ள வைத்தனை என்ற பங்கி. ஒரு அற்புதமான பங்கி கோவிந்தான் தெரிவிக்கிறான். இத்தனை நாள் கோவிந்தா எம்பெருமானுக்கு பசுமைக்கு திவத்தில் பசுநிறை மேய்ப்புவத்தி என்று மேன்மையை விட நாராயணன் ஆரம்பத்துல தேவாதி தேவன்னா ஸ்ரீராப்திநாதன்னா அதெல்லாம் எம்பெருமானுக்கு அசக்கியம். அவனுடைய உண்மையான சுரூபம் இப்பதான் தெரிவிக்கிறார் கோவிந்தான். அதுதான் சொல்றான் எம்பெருமான். இப்படி நம்மோட உறவு சொல்லார் இன்னீகள் உங்களை கோபிகளாகவும் நம்மை கோவிந்தனாகவும் சொல்லித்து இப்போது என்னோ நம்மை அடியிலே மர்மத்திலே தொட்டு வைத்து மேலும் அதிலே நடந்து வைத்து காரிய காலமானவாறே வாழை குழைத்து கோவிந்தா நின்றேன். இத்தனை நாள் என்ன பண்ணீங்க?
நாராயண் அதாவது நாராயணன் பரத்துவம் தான் சொல்லின்னு வந்தீங்க. இப்ப காரியம் ஆனோடனே கோவிந்தான் சொல்றேளே, கோவிந்தான் வாளை குழைத்து கோவிந்தான் நிற்கோள் என்னாக்கி விடற்கேன் நான், நாங்கள் செய்த தப்பை பொறுத்தருமணி என்று சொல்லுகைக்கு ஏது சொல்லுங்கோள் என்ன அறியாத பிள்ளைகளும் அன்பினால்னு சமாபனம் வாங்குறான். அதனால இதுல கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணுகிறார்கள்னு நம்ம ஆச்சாரியர்கள் கருத்து. அதாவது எம்பெருமான் மேன்மையோட அவன் சீலமும் சௌலபியமுமே பிரதானம், அதான் கொண்டாடுறான். அதை விட்டு நாராயணனே தேவாதி தேவன்லாம் சொல்லிக் கொண்டு வந்ததை மறந்து இப்போது கோவிந்தான்னு உடனே எம்பெருமான் உகைக்கிறான்னு பார்க்கிறோம். ஆக karavaigal பின் சென்று கானம் சேர்ந்து போன்ற பாசுரத்திலே ரொம்ப விஸ்தரமான vyakyanam, பரிபூர்ணமா அனுபவிக்கணும்னா ரொம்ப நீண்டு போகும். சில நுட்பமான சுவாமி நாயனாருடைய பந்திகளை ஒரு திவலை அனுபவிக்க பிராப்தமாயித்து. அதனால நோத்தனன்பிலேன் நுண்ணறிவிலேன்னு வேறு உபாயங்கள் எதுவுமே இல்லை. எம்பெருமானாகிய அந்த எம்பெருமானே உபாயம். அதுக்கு நம்முடைய தோஷத்தை சொல்லி வெளியிட்டு நம் கைமுதல் இல்லாமையும் தெரிவித்து நமக்கு யோகியதை இல்லைன்னு சொல்லி அவனே உபாயம் என்று அவனுடைய குணபூர்த்தியை அனுசந்தித்து அந்த பேற்றை பிராபிக்கும், அந்த பேற்றை அபேட்சிக்கும் அந்த கட்டம் இது. அதைத்தான் இந்த பாசுரத்திலே வெளியிடுகிறார்கள். அது சுவாமி நாயனார் உடைய 6000 படி கொண்டு சற்றே அனுபவித்தோம். சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.